வணக்கங்க. உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து ஜேபி பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் ஆதித்யா ரியல் எஸ்டேட்டை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலியமாக இடம், சைட்டுங்க, காடு, தோட்டம், வாடகை வரக்கூடிய கட்டிடங்களை வாங்கணும் அல்லது விற்கணுன்னா சேனல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.
இந்த வீட்டோட ஏடு நம்பருக்கு ஆயிரத்தி எண்பத்தி எட்டுங்க. இந்த வீடு பிடிச்சிருந்ததுன்னா கால் பண்ணும்போது இந்த நம்பர் சொல்லி கால் பண்ணுங்கள். நம்ம இப்போ பார்க்க வந்த புது வீடு தானுங்க. அஞ்சு வீடுங்க. அதில் வந்து மூணு வீடு புக் ஆயிடுச்சு. இன்னும் ரெண்டு வீடு தான் இருக்குதுங்க. வாங்க வீட்டுக்குள்ள போய் பார்ப்போம். தார் ரோட் பேஸ்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. மொத்தம் வந்துங்க ரெண்டே முக்கால் சென்ட்டுங்க. இருபத்தி நாலுக்கு ஐம்பதுங்க. நல்லா ஸ்கொயராக இருக்குது. டபுள் பெட்ரூமுங்க. டபுள் பெட்ரூமில் வந்துங்க உங்களுக்கு அட்டாச்சும் வந்துடும், அவுட்டர் பாத்ரூம் வந்துடும். இது வந்து கார் பார்க்கிங் ஏரியாங்க. அது போக வந்துங்க மாடிக்கு போகிறதுக்கு படி இருக்குதுங்க. போரு, மோட்ரு அப்படின்னு சகல வசதிகளோடு இருக்குது. இது வந்து ஹாலுங்க. பதினாறுக்கு பதினேழு நல்ல பெரிய சைஸ் ஹாலாகவே இருக்குது. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்துங்க ஒர்க்கும் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. எல்லாமே வந்துங்க பட்டி பார்த்து பெயிண்டிங்கும் பண்ணிக்கிறாங்க. ஜன்னல் எல்லாமே வந்துங்க மர ஜன்னல் தான் கொடுத்துருக்குறாங்க. வாஸ்துப்படியே அமைஞ்சிருக்குதுங்க இது. இது அட்டாச் பாத்ரூமோட பெட்ரூமுங்க. இது பத்துக்கு பதினொன்றுங்கிற சைஸில் வந்துங்க பெட்ரூமுங்க. அதை வந்து அட்டாச் வந்து பார்த்தீங்கன்னாங்க வெஸ்டர்ன் டைப்பில் ஆறுக்கு ஏழுங்கிற சைஸில் நல்ல பெரிய சைஸ் பாத்ரூமாகவே இருக்குது. நேரில் இருக்கிறது வந்து கிச்சனுங்க. இது எட்டுக்கு பத்துங்கிற சைஸ்லைங்க. எல் டைப்பில் கிரானைட் போட்டுங்க. Full and full tiles work கொடுத்துங்க. ஸ்பேசிஸாகவும் பண்ணிக்கிறாங்க. எல்லா ப்ரொஃபஷனலும் கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா எட்டுக்கு பத்துங்கிற சைஸில் வந்து அமைஞ்சிருங்க. இது பேங்க் லோனும் பண்ணி கொடுத்துர்லாங்க. செவன்ட்டி டு எயிட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் பேங்க் லோனும் பண்ணி கொடுத்துர்லாம். இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குன்னா திருப்பூர் மாவட்டம் திருப்பூர் தெற்குங்க, காங்கேயம் ரோடுங்க. காங்கேயம் ரோட்டில் நாச்சிபாளையங்கிற ஏரியாவில் தான் வந்துங்க இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குது. இந்த வீட்டுக்கு பில்டர்ஸ் கேட்குற விலைங்க முப்பத்தி ஏழு லட்சம் ரூபாய்ங்க. ஃபிக்ஸடு கிடையாதுங்க. தாராளமாக வந்துங்க நெகோஷியபிளுங்க இது.
இந்த இடத்தின் விலை வந்துங்க டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடம் நேரில் பார்க்கணுன்னாலுங்க அல்லது வாங்கணும்னு நினச்சாலும் ஸ்க்ரீனில் இருக்கிற ஏடு நம்பரை சொல்லி எனக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.